Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem மாமாங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 2800 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 2800 சதுரடிங்க. 40க்கு 70 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 7000 ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem மாமாங்கம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா 2800 சதுரடிங்க. 40க்கு 70 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு திசைங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 7000 ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவார். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.